Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து ஒரு அருமையான ஸ்வீட்டை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து கலகலான்னு சொல்லுவோம். கோதுமை மாவை வச்சு நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இது மைதாவை வச்சும் செய்யலாம். இன்றைக்கி வந்து நான் ஆரோக்கியமாக இருக்கட்டும்ன்ட்டு கோதுமை மாவை வச்சு செய்கிறேன். இது வந்து நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். அது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் அரை கப்பு வந்து சுகர் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்து ரவை எடுத்திருக்கேன். இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் சரியான அளவாக இருக்கும். 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் இந்த மாதிரி. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் கொட்டிக்கிடுவோம். கொட்டிட்டு இப்போ வந்து அடுத்து வந்து எந்த கப்பால் சுகர் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து 2 கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை சல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து சலிச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா வந்து அதையும் பவுலில் கொட்டிக்கிடுவோம். கொட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து சோடாப்பு வந்து ஆப்பச்சோடா வந்து 2 பிஞ்சு மட்டும் போட்டுக்கிறேன். அதுக்கு மேலே போடக்கூடாது, போட்டால் நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். அடுத்து வந்து உப்பு வந்து சமையலுக்கு போடுற நான் உப்பு வந்து அதையும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு 4 ஸ்பூன் வந்து நெய் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம ஹீட் பண்ணிவிட்டு இதில் ஊற்றலாம். இது வந்து ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த நெய் சூடு பண்ண நெய்யை ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு இதையும் நல்லா மெல்ல அப்படியே பிசையணும். கையில் பற்றாமல் அந்த சூடு படாமல் பிசையணும். மெல்ல அப்படியே பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கையில் வந்து உருண்டை பிடிச்சி பார்த்தோம்னா உருண்டை வந்து இந்த மாதிரி பிடிக்க வரணும். அப்படி வராட்டி இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு நீங்கள் பிசைஞ்சிக்கிடலாம். அப்படியே வந்து ஊற்று விட்டோம்னா உதிரணும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி பிசையும் போது தான் இது வந்து நல்லா வந்து சாஃப்டாக வரும், மொறு மொறுப்பாக. இப்போ வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதில் வந்து இந்த மாதிரி விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா அமுங்கணும், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கிறோம். அந்த ரவை எல்லாம் ஒன்று சேர்ந்து ஊறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து 2 உருண்டைகளாக பிரித்து எடுத்துக்கிடுவோம். பிரித்து எடுத்துட்டு இதை வந்து நல்லா வந்து இந்த உருண்டையை வந்து பூரி பலகையில் எண்ணெயை தடவிட்டு இந்த உருண்டையை வந்து நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து இதை சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கிடுவோம். ரொம்பவும் மெல்லிசாக தேய்க்கக்கூடாது, ஒரு அரை இன்ச் அளவுக்கு அந்த உயரம் இருக்கணும். அந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து இதை வந்து தேய்ச்ச பிறகு அந்த சுற்றி வந்து அந்த ஷேப் வர்றதுக்காக கோடு போட்டுக்கிடுவோம். நான் இன்றைக்கி வந்து சதுர வடிவமாக வெட்ட போகிறேன். நீங்கள் எந்த ஷேப்பு வேணுமுன்னாலும் நீங்கள் வெட்டிக்கிடலாம். இந்த ஸ்வீட் வந்து ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு கெட்டே போகாது. ஒரு ஆரோக்கியமான ஸ்வீட்டு, டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இப்போ வந்து ஓரத்தில் இருந்த பீஸையெல்லாம் எடுத்துகிட்டு அடுத்து செய்யும்போது அதை நம்ம போட்டுக்கிடலாம். இப்போ வந்து இதை வந்து நம்ம நேர் நேராக கோடு போட்டுக்கிடுவோம். இந்த மாதிரி நேர் நேராக கோடு போடும்போது ஒரே வடிவத்தில் வரும்.
இது வந்து சக்கர் பாரான்னு சொல்லுவாங்க, அப்புறமா சக்கர் பாலின்னு சொல்லுவாங்க, தமிழில் கலகலான்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய பேர் இருக்குது. கோதுமை பிஸ்கட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு ஸ்வீட்டு. இப்போ வந்து எல்லாமே அந்த பக்கம் கோடு போட்டாச்சு, இந்த சைடும் கோடு போட்டுக்கிடுவோம். இது செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா குழந்தைகளுக்கு ஈவினிங் டயத்தில் எடுத்து கொடுக்கலாம். டீ குடிக்கும்போது ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும், நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். இப்போ வந்து இந்த பீஸ் எல்லாமே போட்டாச்சு. இந்த அளவுக்கு இந்த அரை இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி பீஸ் இருக்கணும். ரொம்ப போட்டாலும் பெருசாக போட்டாலும் வேகாது உள்ளே. இப்போ எல்லா பீஸையும் எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கிடுவோம். தட்டில் எடுத்து வச்சுக்கிடுவோம். பீஸ் எல்லாமே தனித்தனியாக ஒட்டாமல் அழகாக வந்திருக்கு. அடுத்து வந்து இன்னொரு உருண்டையும் அதே மாதிரி சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிட்டு அதையும் பீஸ் போட்டு எடுத்துக்கிடுவோம். இதையும் பீஸ் போட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து கோடு போட்டு இது செய்கிறதுக்கும் உங்களுக்கு சீக்கிரம் செஞ்சிடலாம். பொருள்களும் கம்மியாக தான் இதுக்கு செலவாகும். வீட்டில் கோதுமை மாவு இருந்துச்சுன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபி. இப்போ வந்து எல்லாமே எடுத்து கிண்ணத்தில் போட்டாச்சு. கடாயில் வந்து நம்ம வந்து இப்போ ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சா சிவந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒவ்வொரு பீஸாக போட்டுக்கிடுவோம். ஒவ்வொன்றா போட்டுவிட்டு இதை வந்து 2 நிமிஷம் கிளறக்கூடாது, அப்படியே விட்டுறணும். அப்படியே வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா மெல்ல அப்படியே தள்ளி விடணும். அதுக்கப்புறமா பிரட்டி போடணும். ஒன்று ஒன்றா பொறுமையாக பிரட்டி போடணும். போட்டுவிட்டு இந்த மாதிரி கலர் மாறிடுச்சு பாருங்கள். நல்லா இப்போ வந்து கலர் மாறி பொன்னிறமாக வந்துருச்சு, வெந்துருச்சு. இதை வந்து அப்படியே எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து தட்டில் போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு, போட்டுக்கிடலாம். நாங்கள் சின்ன குழந்தைகளாக இருக்கும்போது இதுக்கு வந்து அப்போ வந்து பேர் தெரியாது. நாங்கள் வந்து கேக்கு கேக்குன்னு சொல்லி சாப்பிடுவோம். அப்போ வந்து மைதாவில் செய்வோம். இப்போ வந்து நான் கோதுமையில் செஞ்சுருக்கேன். இதுக்கு கலகலான்னு பேர் இப்போ தான் எனக்கு தெரியும். இப்போ வந்து இன்னொரு ட்ரிப்பும் அதில் எண்ணெயில் போட்டுக்கிடலாம். போட்டுவிட்டு இதை வந்து சிவந்த நிறம் வந்த பிறகு வெந்த பிறகு இதையும் எடுத்து போட்டுக்கிடலாம் தட்டில். இப்போ ஒரு அருமையான ஸ்நாக் ரெசிபி செஞ்சாச்சு. தீபாவளிக்கு இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.